ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புடலங்காய் எடுத்திருக்கோம். புடலங்காயில் வந்து பஜ்ஜி போட போகிறோம். எப்படி போடலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அது சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், இது கொஞ்சம் நீட்டாக நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான பொருள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கங்க. ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தூளுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கு போட்டுட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஸ்டிக்கு வச்சு நல்லா பச்சி போடுற பதத்துக்கு போட்டு எடுத்துக்கலாம். இதுலேயே பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு கரைச்சா போதும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இந்த புடலங்காய் இருக்கு இல்லையா, அதை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெறும் புடலங்காயவே போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த புடலங்காய் ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்படி பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். புடலங்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நல்லா போய் போட்டு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதுவும் நல்லா பொரிச்சாச்சு. இதையும் எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இது நல்லா ஆற வச்சுக்குங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த மாவில் நனைச்சி போடலாம். பஜ்ஜி இப்படி நனைச்சி போட்டுக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வாழைக்காயே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா உள்ளே காய் வேக தேவையில்லை, ஏற்கனவே வேக வச்சு தான் இது பண்ணியிருக்கோம். மேலே அந்த மாவு மட்டும் வெந்ததுன்னா சரி. இப்போது வெந்துருச்சு, எடுத்துடலாம். இருக்கிறதையும் போட்டுக்கலாம். இப்போது இதுவும் நல்லா திருப்பி போட்டு வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ வந்து புடலங்காய் பஜ்ஜி வந்து ரெடி. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாழைக்காய் பஜ்ஜி விடவே நல்லாயிருக்கும். வாழைக்காய் பஜ்ஜி பிடிக்காதவங்க இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். இந்த இது வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு இந்த மெத்தேடில் செஞ்சிங்கன்னா. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் இதனுடைய மெத்தேட் என்னென்னு தெரியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.